வணக்கம் மக்களே வெல்கம் டு யுனிவர்ஸ் வாய்ஸ் தமிழ் இன்று நாம் காண இருப்பது ராமபிரானை சுக்ரீவன் சோதனை செய்த கதையைத்தான் பார்க்க போகின்றோம் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் வந்த இடத்தில் ராவணனால் சீதை கவர்ந்து செல்லப்பட்டாள் இலங்கை சென்று சீதையை மீட்டு வர ராமனுக்கு படைபலம் தேவைப்பட்டது அப்போது அனுமனால் பரிந்துரைக்கப்பட்டவன்தான் சுக்ரீவன் வானர குலத்தைச் சேர்ந்த அவனிடம் ஏராளமான வானர சேனைகள் இருந்தன மேலும் அவனது சகோதரன் வாளியை வதம் செய்து கிஸ்கிந்தையின் ஆட்சியையும் சுக்ரீவனிடம் ஒப்படைத்து விட்டால் அவனிடம் மேலும் பல மடங்கு வானரசேனை இருக்கும் அதை கொண்டு இலங்கையை கைப்பற்றிவிடலாம் என்பது அனுமன் கொடுத்த யோசனை அதன்படி அனுமன் ராமபிரானை அழைத்து கொண்டு சுக்ரீவனிடம் சென்றார் ஆனால் ராமபிரானை பார்த்ததும் இவரால் வாளியை கொள்ள முடியுமா என்கிற சந்தேகம் சுக்ரீவனுக்கு எழுந்தது எனவே வாளியை வீழ்த்தும் அளவுக்கான வலிமை ராமனுக்கு உள்ளதா என்று சோதிக்க நினைத்தான் அதனால் ராமருக்கு ஒரு பரீட்சையும் வைத்தான் துந்திபி என்கிற அரக்கன் முன்னொரு சமயம் வாளியுடன் போர் புரிய வந்தானாம் உருவத்திலும் உடையிலும் உடல் எடையிலும் பெரியவனான அந்த அரக்கனை கொன்று அவனது சடலத்தை தூக்கி வீசினான் வாலி அந்த உடல் பல மடை மைல்களை கடந்து ரிஷ்யமுக மலையில் சென்று விழுந்தது அந்த சடலம் இருக்கும் இடத்திற்கு ராமன் அழைத்து சென்றான் சு அங்கே துந்துபி அரக்கனின் உடல் இயற்கையால் சிதைந்து எலும்புக்கூடு மட்டுமே இருந்தது அதுவே பல கிலோ எடை கொண்டதாக இருந்ததைக் காட்டினான் சுக்ரீவன் ராமா இது அன்று வாளியால் கொன்று வீசப்பட்ட துந்துபி அரக்கனின் எழும்புக்கூடு இப்போது நீ இதை எடுத்து வீசு அது எவ்வளவு தூரம் செல்கின்றது என்பதை பார்த்து உன்னுடைய பலத்தை வாளியோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து கொள்கின்றேன் என்று கூறினான் சுக்ரீவன் அப்போது லக்ஷ்மணன் அண்ணா உங்கள் இடது கால் கட்டை விரலால் நம்பிவிடுங்களேன் என்றான் ராமனும் அப்படியே தனது இடல் கால் கட்டை விரலால் அந்த எலும்புக்கூட்டை நம்பிவிட்டார் அது வாளி வீசிய தூரத்தை விட பல மடங்கு அதிக தூரத்தில் போய் விழுந்தது இப்போதும் சுக்ரீவனுக்கு ராமன் மேல் நம்பிக்கை வரவில்லை ராமா என்னதான் இருந்தாலும் நீ எலும்புக்கூட்டைத்தான் தூக்கி வீசி வீசியிருக்கிறாய் வாலி இவன் உயிரோடு இருந்த காலத்திலேயே இவனை தூக்கி எறிந்து விட்டான் தெரியுமா எனவே இந்த ஒரு செயலை கொண்டு உன்னால் வாளியை கொல்ல முடியும் என்று என்னால் எப்படி உறுதியாக கூற முடியும் அதனால் உனக்கு இன்னொரு பரீட்சை வைக்கிறேன் என்றபடி அங்கிருந்து அடர்ந்த வனத்திற்குள் அழைத்து சென்றான் ராமா வாலி தன் வில்லிலிருந்து அம்பை செலுத்தினால் அது பெருத்த சால மரத்தையே துளைக்கும் அவ்வாறு உன்னால் அம்பை செலுத்த முடியுமா என்று கேட்டான் சுக்ரீவன் ராமபிரானோ புன்னகைத்தபடி தன்னுடைய கோதண்டத்தில் அம்பை பூட்டி எய்தார் அது வரிசையாக ஏழு சால மரங்களை துளைத்து கொண்டு சென்றது அதை கண்டபின் தான் சுக்ரீவனுக்கு ராமனின் வீரத்தின் மேல் நம்பிக்கை உண்டானது இவ்வாறு பலவிதமான சாகசங்களை புரிந்து தன் பக்தர்களுக்கு தன்மேல் நம்பிக்கையை உண்டாக்கி அதை வளர்ப்பவராக மகாவிஷ்ணு திகழ்கின்றார் அதனால்தான் அவருக்கு பிரத்யய என்கிற பெயர் வந்தது இது விஷ்ணு சகசிர நாமத்தின் தொண்ணூற்றி நான்காவது திருநாமம் ஆகும் ஒருவர் தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்கும் போதெல்லாம் பிரத்யாய நம என்று சொல்லி வந்தால் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லுகின்றனர் நமது பெரியோர்கள் ஓகே மக்களே இது போன்ற செய்தியுடன் நாம் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் இதுவரை எனது யுனிவர்ஸ் வாய்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஷேர் செய்து மறக்காமல் லைக் செய்யுங்கள் நன்றி வணக்கம்